திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சிங்கிறது மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து ரவுடித்தனமான ஆட்சி. மரண தண்டனை அப்படிங்கிறது ஒன்றும் ஒரு புது விஷயம் கிடையாது. இது கொண்டு வர்றதுனால குற்றங்கள் எதுவும் குறைய போறது கிடையாது.
குறைய போறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா அதே வேளையில இந்தியாலேயே வந்து ஒரு ஸ்டேட் மட்டும் தான் மேம், வெஸ்ட் பெங்கால் மட்டும் தான் இந்த துணிவா கொண்டு வந்திருக்காங்க. ஈவன் நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஆள்ற கேரளால கூட இது நடக்கலையே. மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய பேருக்கு நடக்கிறதா வந்து மீ டூ மூமெண்ட் கூட நம்ம பார்த்துருப்போம், நிறைய பேர் சொன்னாங்க. இந்த விஷயத்தை வச்சு கேரளால வந்து ஹேமா கமிட்டி அப்படின்ற மாதிரி ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அதுல வந்து நடிகர் ரஜினி அவர்களும் கேட்டதுக்கு அந்த ரிப்போர்ட் நான் படிக்கல, எனக்கு தெரியாதுன்னாரு. நடிகை ராதிகா அவர்களும் அதே தான் சொல்றாங்க.
காம்ப்ரமைஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த ரெண்டு வார்த்தை தான் பெண்கள்கிட்ட ஆர்டிஸ்ட் கிட்ட கூடுதலா சொல்றது.
ஓகே.
அதை எதிர்க்கிறதுல இருந்து ஆரம்பிக்கணும். அதனுடைய ஒரு பகுதியாக தான் ரவி விஷயத்தை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனா அவரே சொல்றாரு, எனக்கு வந்து தமிழ்ல பேசணும்னு ரொம்ப ஆசை, கூடிய சீக்கிரம் பேசுவேன்.
மோடி கூட தான் வந்து திருக்குறள் பேசிட்டு போறாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய பல விஷயங்களை செய்யறது கிடையாது. தேசிய கல்விக் கொள்கையை படிச்சுட்டு பேசட்டும். இப்ப நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக பேசுறாரு. இது வந்து நீண்ட காலமாக
இப்ப ஏதோ படிக்க போயிருக்காரு கோர்ஸ்
சர்வதேச அரசியல்.
அரசியல்.
அதுதான், நீங்க எங்க போய் படிச்சா என்ன, இங்க நீங்க அதே மதவெறி அரசியல் தான்.
ஹாய், ஹலோ, வணக்கம் maalaimalar வியூவர்ஸ். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் திருமதி வாசுகி அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மேம், இப்போ சமீபத்தில் வந்து மேற்கு வங்காளத்தில் அந்த கோரமான அந்த ரேப் சம்பவம் அது முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாசமாவே இதுக்கு எதிரான கருத்துக்கள் வந்து வலுப்பெற்று வந்தது. இந்த வேளையில வந்து மேற்கு வங்காளத்துடைய சிஎம்மா இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி வந்து ஸ்ட்ராங்கான ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. இப்போ வந்து ஒரு பில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அவங்களோட பார்லிமெண்ட்ல, ஒரு மசோதா. அதாவது இப்போ ஒரு பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்வு செஞ்சு அவங்கள வந்து கொலை செய்யப்பட்டால் அந்த குற்றவாளிக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட பில் சொல்லுது. அபராஜிதா பில் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த பேர் வச்சிருக்காங்க. ஸோ மம்தா பானர்ஜி எடுத்த இந்த ஸ்டெப் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது நிறைய பேர் வரவேற்றுட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இது வந்து இது தாமதம் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஃபீல் ஆகுது, மேபி உங்களுக்கும். ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொதுவா வந்து ஒரு நடவடிக்கையை மட்டும் நம்ம வந்து தனித்து பார்க்க முடியாது. இந்த நடவடிக்கையை எடுக்கிறவங்க யாரு, அவங்களுக்கான நோக்கம் என்ன, என்ன மாதிரியான விளைவுகளை எதிர்பார்த்து இந்த நடவடிக்கையை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து பாலிடிக்ஸ்ல ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ தொடர்ச்சியாக மம்தா பானர்ஜி அவங்க ஆட்சியில பெண்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருந்து பெண்கள் மீது நடக்கக்கூடிய பல்வேறு வன்முறைகளை தடுத்து நிறுத்துவதற்கான பலகட்ட நடவடிக்கைகளை எடுக்கக்கூடிய அரசாக அவங்க இருந்து இப்ப இந்த மாதிரி ஏதாவது கொண்டு வராங்கன்னா கூட அதுல வந்து ஒரு துளியாவது வேல்யூ இருக்கு, மதிப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனா திரிணாமுல் காங்கிரஸ் ஆட்சிங்கிறது மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து ரவுடித்தனமான ஆட்சி. நீங்க வந்து ஊடக செய்திகளை பார்த்தாலே வந்து ஏராளமான பெண்கள் மீதான வன்முறை மிக மிக அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலங்கள்ல மேற்கு வங்கமும் ஒண்ணு. அதை வந்து தடுப்பதற்கு அவங்க எதுவும் உருப்படியா பண்ணல. நடந்த விஷயங்கள்ல குற்றவாளிகளை பாதுகாப்பதற்கு தான் அங்க இருக்கக்கூடிய காவல்துறையும் அரசு நிர்வாகமும் முயற்சி பண்ணி இருக்குன்னு பல செய்திகள் வந்திருக்கு. பல சமயங்கள்ல குற்றவாளிகள் வந்து திரிணாமுல் காங்கிரஸ் சேர்ந்தவங்களா இருக்காங்கிற தகவல்களும் வந்திருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை நடத்துகிற ஒரு முதலமைச்சர் திடீர்னு இந்த பிரச்சனையில நியாயத்துக்காக நான் போராடுறேன் அப்படின்னு சொன்னா ஜனங்களை வந்து திசை திருப்புகிற செயல் இது வந்து அரசியல் உள்நோக்கம் கொண்டதுங்கிறது தான் நாங்க பாக்குறோம்.
இல்ல மேம், குற்றவாளிக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது அவங்க கட்சி பாகுபாடு இல்லாம தானே சொல்றாங்க. இப்ப வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெண்ணுக்கு சம்மந்தப்பட்ட குற்றவாளி வந்து அவங்க கட்சிக்காரங்களா இருந்தாலுமே மரண தண்டனை தான் கொடுக்கணும்ன்றாங்க.
இல்ல, பிரச்சனை என்னன்னா இப்ப மரண தண்டனை இல்லாததுதான் குற்றங்கள் நடக்க காரணமா இருக்கா? நீங்க வந்து ஒரு காரணத்தோட தானே தீர்வை நோக்கி போவீங்க. இப்ப எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தொடர்ச்சியா என்ன சொல்றோம்னா, ஆங்கிலத்துல சொல்லும் போது சிவியரிட்டி ஆஃப் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறத விட சர்டன்டி ஆஃப் பனிஷ்மெண்ட் தான் முக்கியம். அதாவது இருக்கிற தண்டனை நிச்சயமாக கிடைக்குங்கிற நிலைமை வந்தாலே போதுங்க. அதை வந்து இன்னும் கடுமையாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்கம் வந்து மரண தண்டனை தேவையில்லை, ஒட்டுமொத்தமாக நம்முடைய நீதிமன்ற தண்டனை குறிப்பிலிருந்து அது நீக்கப்படணும். பல நாடுகள்ல அதை வந்து நீக்கியிருக்காங்க. இந்தியாவிலேயும் அது சம்பந்தமான ஒரு விவாதம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு, மிக மோசமான குற்றங்களுக்கு மரண தண்டனை கொடுப்பதற்கான ஸ்கோப் வந்து ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள்ல இருக்கு. அதனால வந்து பாலியல் குற்றங்கள்ல அந்த பெண் வந்து கொல்லப்பட்டால், உயிரிழந்தால், அல்லது வந்து ஒரு வெஜிடேட்டிவ் ஸ்டேட், கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டா மரண தண்டனை அப்படிங்கிறது ஒன்றும் ஒரு புது விஷயம் கிடையாது. இது கொண்டு வர்றதுனால குற்றங்கள் எதுவும் குறைய போறது கிடையாது.
குறைபோடுறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. ஆனா அதே வேளையில இந்தியாலேயே வந்து ஒரு ஸ்டேட் மட்டும் தான் மேம், வெஸ்ட் பெங்கால் மட்டும் தான் இந்த துணிவா கொண்டு வந்திருக்காங்க. ஈவன் நீங்க கம்யூனிஸ்ட் கட்சி ஆள்ற கேரளால கூட இது நடக்கலையே அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல நீங்க எது நடந்தாலும் அதுல உரிய தண்டனையே நீங்க பெற்று கொடுத்துருக்கீங்களா? அதான் நான் கேட்கிறேன். நீங்க வந்து மரண தண்டனை இல்லைங்கிறதுனால குற்றங்கள் அதிகரிக்குதா? அப்படி கிடையாது. இவங்க மாநிலத்துல எவ்வளவு மோசமான வழக்குகள், மிக கொடுமையான வழக்குகள், பார்க் கேட் ரேப் உள்பட, கேங் ரேப் உள்பட நடந்திருக்கு. அதுல எல்லாம் அவங்க வந்து என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்ப இந்த கேஸ்லயே கூட பெற்றோரை அலைக்கழிச்சது, கிரைம் சீனை வந்து சீல் பண்ணாம இருந்து தடயங்கள் அழிய காரணமாக இருந்தது. அதே போல தற்கொலைன்னு ஒரு வதந்திய பரப்புனது.
மேம், தற்கொலை அப்படின்ற மாதிரி யாரும் பரப்பல அப்படின்னு சொல்றாங்க.
பரப்பினது உண்மை, அது போலீஸ் இல்லைன்னு சொல்றாங்க.
போலீஸ் இல்ல, கொல்கத்தா போலீஸ் கூட.
நீங்க வந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு இப்படி ஒரு தகவல்ங்கிறது வந்திருக்கு. அது வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்த யாரா வேணாலும் இருக்கலாம், நமக்கு தெரியாது. அதனால இந்த மாதிரியான விஷயம் தடயங்கள் அழிய காரணமாக இருந்தது. அப்புறம் அந்த ஒரே ஒரு குற்றவாளி அவர் ரொம்ப தாமதமாக கைது செய்தது, காவல்துறை வந்து பொதுவாக ஒரு அலட்சிய போக்கை தான் இதுல வந்து கடைபிடித்ததுங்கிறதுக்கு பல விவரங்கள் வந்திருக்கு. அதனால இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல இவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட் ரூம் இல்லைங்கிறது தெரியாதா? தொடர்ந்து வந்து 36 மணி நேரம் எல்லாம் எப்படி வந்து வேலை பார்க்க முடியும்? அதுல ஏதாவது ஒரு கட்டத்துல தலையிட்டு இருக்கலாமே. அதனால ஒட்டுமொத்தமா அவங்க நடவடிக்கை வந்து இந்த குற்றங்களை குறைப்பது அல்லது பெண்கள் குழந்தைகளை பாதுகாப்பதுங்கிற டைரக்ஷனை நோக்கி இல்லை. அதனால இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இந்தியாவினுடைய மனசாட்சியை வந்து உலுக்குகிற அளவுக்கான பிரச்சனையா மாறி இவங்க குற்றவாளி கூண்டுல நிக்கணுங்கிற நிலைமை வரும்போதுதான் ஜனங்களோட அந்த கோபத்தை திசை திருப்புவதற்காக இப்படி ஒண்ண கொண்டு வராங்க அப்படின்னு தான் நாங்க யோசிக்கிறோம்.
மேம், ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து வெஸ்ட் பெங்கால் வந்து விமன் சேஃப்டிக்கு வந்து பெயர் போன மாநிலம் அப்படின்ற மாதிரி முன்னாடி ஸ்டாட்ஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதை வந்து ஒரு கட்டத்தில் மௌமிதாவே வந்து பெருமையாக பார்லிமெண்ட்லாம் பேசியிருக்காங்க, எம்பியாக இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸோட எம்பி. ஸோ இந்த வேலையெல்லாம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு குற்றம் வந்து அந்த மாநிலத்தில் நடந்துருச்சு. ஸோ அதனால அந்த இடத்துல மேற்கு வங்காளத்தில் வந்து ஆட்சியை மீண்டும் பிடிப்பதற்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியின் இந்த ஒரு விஷயம் வந்து வாய்ப்பாக அமையுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அவங்க தரப்புல இருந்து.
நாங்க வந்து இந்த மாதிரி கேவலமான வாய்ப்புகளை எல்லாம் நாங்க பயன்படுத்துறதே கிடையாது. நீங்க வந்து இதை வந்து அரசியலாக்குவது, ஒண்ணுமே இல்லாததை ஊதி பெரிதாக்குவது, அந்த மாதிரி சிஸ்டம் எங்ககிட்ட கிடையாது. நாங்க வந்து நியாயமாக தான் விஷயங்களை எடுக்கிறோம். இதுக்கு முன்னால மேற்கு வங்கத்துல நடந்த எல்லா குற்றங்கள்லையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேணுங்கிறதுக்காக நாங்க வந்து போராட்ட களத்துல நின்றுருக்கோம். எத்தனை போராட்டங்களே எங்களுடைய தோழர்கள் மேல தடியடி வந்திருக்குது, கண்ணீர் புகை கொண்டு வந்திருக்கு, அடிச்சு மண்டையை பொளந்து ஆணோ பெண்ணோ எல்லாம் ரத்த காயத்தோட தெருவில் நின்ன காட்சியெல்லாம் பார்த்திருக்கோம். அதையெல்லாம் மீறி அதையெல்லாம் தாங்கிட்டு தான் நாங்க வந்து பண்றோம். இப்பவும் நாங்க ஜனங்களுக்கான கோரிக்கை வச்சு அவங்கள ஆர்கனைஸ் பண்ணி நியாயமான வழியில வந்து அரசியல்ல ஒரு முக்கியமான இடத்தை பெறுவதற்கு தான் நாங்க முயற்சி பண்றோம். அதனால இவங்களை வந்து ஒண்ணு இல்லாத வேணும்னே பெருசாக்கி ஒரு சான்ஸ் கிடைக்குமான்னு பார்த்து அந்த மாதிரியான மோசமான அரசியல் போக்கு வந்து எங்களுக்கு எப்பவுமே கம்யூனிஸ்டுகளுக்கு இல்லை. அதனால இந்த குற்றச்சாட்டு நியாயம் இல்லை.
மேம், இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான பாலியல் ரீதியான குற்றங்கள், வன்கொடுமைகள் வந்து கேரளா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில, மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய பேர் நடக்கிறதா வந்து மீ டூ மூமெண்ட் கூட நம்ம பார்த்துருப்போம், நிறைய பேர் சொன்னாங்க. இந்த விஷயத்தை வச்சு கேரளாவில் வந்து ஹேமா கமிட்டி அப்படின்ற ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணாங்க. அதில் வந்து நிறைய பேருடைய வாக்குமூலங்கள்லாம் சேகரிக்கப்பட்டு ஒரு ரிப்போர்ட்டாக நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா வந்து நிறைய செலிபிரிட்டிஸே தான் கருத்தை வந்து சொல்றதுக்கு முன் வரல. நடிகர் ரஜினி அவர்களும் கேட்டதுக்கு அந்த ரிப்போர்ட் நான் படிக்கல, எனக்கு தெரியாதுன்னாரு. நடிகை ராதிகா அவர்களும் அதே தான் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெண்ணா வந்து நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதுல பெண்ணாதான் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு ஜனநாயகம் விரும்புபவர் அப்படின்னு பார்த்தாலே போதும்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து எந்த ஸ்டேட்லையும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வேற எந்த மாநிலத்திலையும் இப்படி ஒரு கமிட்டி அமைக்கப்படலைங்க. கேரளாவில் இருக்கக்கூடிய இடது ஜனநாயக முன்னணி அரசாங்கம் தான் இதை அமைச்சதுங்கிறது உள்ளபடியே பெருமைக்குரிய விஷயமா நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, பொதுவாக ஊடகங்கள் வந்து ஹேமா கமிட்டினாலே அங்க சினிமா துறையில நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பாலியல் பாகுபாடுகளை மட்டும் ஹைலைட் பண்ணி சொல்றாங்க. ஆனா ஹேமா கமிட்டியோட டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா சினிமா துறை சம்பந்தப்பட்ட எல்லா தளங்கள்லையும் ஆணாதிக்க போக்கு, பெண்களுக்கு எதிரான பாகுபாடு, அவங்களுடைய சேஃப்டி மெஷர்ஸ் மட்டும் கிடையாது, அவங்களுடைய ரெம்யூனரேஷன், அவங்க வந்து வேலை செய்யற இடத்துல அடிப்படை சுகாதார வசதிகள் இருக்கா, குடிநீர், சிறுநீர் கழிப்பதற்கான இடம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அது பேசுது. அதோட சேர்த்து இந்த காஸ்டிங் கவுச்னு நம்ம சொல்லுவோம், அதாவது நீ என்னோடு உடன்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி அவங்கள வந்து பாலியல் துன்புறுத்தல் செய்வது, வல்லுறவு செய்வது அப்படிங்கிற விஷயங்களும் சேர்ந்து அதுல வருது. அதனால ஹேமா கமிட்டியோட டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து முழுக்க முழுக்க ஆணாதிக்கத்தின் மையமாக விளங்கிய கேரள சினிமா துறை, மலையாள சினிமா துறைய அசைச்சு போட்டிருக்கு, புரட்டி போட்டிருக்கு. அதனால அதை வந்து செஞ்சதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்.
ஆனா இதுலயே வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு பொலிட்டீஷியன் இன்வால்வ் ஆயிருக்காரு.
இப்போ
அவரும் வந்து ஒரு பெண்ணை மிரட்டல் விட்டுருக்காரு, ஒரு நடிகை அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வந்தது.
இல்லை, யாரா இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம். இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் போலீஸ் தாமாக முன் வந்து எதுல தலையிட முடியும், பாதிக்கப்பட்டவங்ககிட்ட போய் தைரியம் கொடுத்து நீங்க புகார் கொடுங்க அப்படின்னு ரிட்டன் கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கி எதுல எல்லாம் தலையிட முடியுங்கிறத இந்த சிறப்பு புலனாய்வு குழு நிச்சயமா பண்ணும். அது எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஃபைனலா வந்து யார் குற்றம் செய்தார்னு வருதோ அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்க கட்சியில இருந்தாலும் நிச்சயமாக நடவடிக்கை உண்டு.
இதே தான் மம்தா பானர்ஜியும் சொல்றாங்க.
இல்ல, எங்களோடதுல கடந்த காலத்துல 1-2 பேர் வந்து இப்படி குற்றம் இழைத்த போது, பாலியல் துன்புறுத்தல் செய்த போது அவங்க மேலெல்லாம் கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கு.
அதனால ஓகே
அதனால அதுக்கான பதிவுகள் இருக்கு.
ஓகே.
அதனாலதான் சொல்றேன்.
ஆனா இதை பத்தி தமிழ் ஆர்டிஸ்ட் யாருமே ஓப்பன் அப் பண்ண மாட்டாங்கன்னு. நடிகர் ஜீவாவை கேட்கும் போதும் அவரும் அதே தான் சொன்னார், இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு வந்திருக்கோம், ஏன் அதை பத்தி எல்லாம் பேசிட்டு எல்லாருமே அதை ஸ்கிப் பண்ணி போறது வந்து மலையாளம் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மட்டும் தான் நடக்குது, தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில நடக்கலையோ அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா?
நம்ம வந்து பொதுவா இந்த மாதிரி பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தலை தடுப்பதற்கு இப்ப சட்டம் வந்துருச்சு. கொஞ்ச நாள் முன்னால வரைக்கும் அது வந்து விசாகா தீர்ப்பாக இருந்தது. ஒட்டுமொத்தத்துல ஐசின்னு அழைக்கப்படுகிற புகார் கமிட்டி அமைக்கணுங்கிறது வந்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல அமைச்சிருக்கோம். ஆனா அவங்க ஹேமா கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, ரொம்ப ரேம்பண்டா இந்த விஷயங்கள் நடக்குது, எதிர்த்து சொல்றவங்க வந்து ஒரு அன்ஆத்தரைஸ்ட் தடைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு சினிமாவில சான்ஸே கிடைக்காது, அதனால சொல்ல பயப்படுறாங்க. அதனால இந்த மாதிரியான செட்டப்ல நீங்க வந்து உள்ள இருக்கிற 2 பேரை போட்டு வெளியில இருக்கிற ஒருத்தரை போட்டு எக்ஸ்டர்னல் கமிட்டி மெம்பர், நீங்க வந்து இன்டர்னல் கமிட்டி அமைச்சா அதுல நியாயமே கிடைக்காது. அதனால ஒரு இண்டிபெண்டன்ட் மெக்கானிசம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனியான ஒரு ட்ரிபியூனல், அதுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டோட அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டு அப்படி ஒண்ணு இது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும், பாலியல் துன்புறுத்தல் மட்டுமல்ல, அவங்க ரெம்யூனரேஷன், ஆணாதிக்க போக்கு, பெண்கள்னு சொன்னா பல விதங்கள்ல அங்க வந்து காம்ப்ரமைஸ், அட்ஜஸ்ட்மெண்ட், இந்த ரெண்டு வார்த்தை தான் பெண்கள்கிட்ட ஆர்டிஸ்ட் கிட்ட கூடுதலா சொல்றது. அதனால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அங்க பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அது ரொம்ப நல்ல பரிந்துரைன்னு நான் நினைக்கிறேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னால நாங்க ஜனநாயக மாதர் சங்க சார்பாக போய் பார்த்து ஒரு மனு கொடுத்தோம். அப்ப வந்து சரத்குமாரும் ராதா ரவியும் தான் தலைவர் செயலாளரா இருந்தாங்க தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்துக்கு. அப்ப அதுல கூட சரத்குமார் ரொம்ப நேரம் ஆர்கியூ பண்ணாரு, நீங்க வந்து பணியிடங்களில் பாலியல் துன்புறுத்தல் சினிமா துறையில கூடுதலா நடக்குதுன்னு நீங்க ஒரு வேர்டு போட்டிருக்கீங்க, அந்த கூடுதலாங்கிறத நீங்க எடுத்துடணும், நடக்குதுங்கிறத நான் ஒத்துக்கிறேன், ஆனா கடந்த காலத்தை போல இல்லை, இப்ப நிறைய படிச்சவங்க வர்றாங்க அல்லது வந்து இண்டிபெண்ட் விமன் வர்றாங்க, அவங்க ரெசிஸ்ட் பண்றாங்க, சண்டை போடுறாங்க, முன்ன மாதிரி எல்லாம் கிடையாதுன்னு கூட அவர் ஆர்கியூ பண்ணார். அதுக்கப்புறம் ஸ்ரீபிரியா தலைமையில ஒரு கமிட்டியும் அமைச்சாங்க, விசாகா கமிட்டி. அப்புறம் அது ஃபங்க்ஷன் பண்ணலங்கிறது வேற விஷயம். இப்ப கூட இதர சில துறைகள், மேக்கப் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன், அதுல எல்லாம் வந்து அவங்க போட்டு எக்ஸ்டர்னல் கமிட்டி மெம்பரா ஜனநாயக மாதர் சங்க மெம்பரையும் அதுல போட்டிருக்காங்க. அதனால இங்கேயும் வந்து இங்க இருக்கக்கூடிய பெண் கலைஞர்கள் இன்னும் கூடுதலா பேசுறதுக்கு முன் வரணும்னு நான் நினைக்கிறேன். அங்க எப்படி வந்து கேரளாவில் பெண் கலைஞர்கள்லாம் சேர்ந்து விமன் இன் சினிமா கலெக்டிவ் WCCன்னு ஒண்ணு வச்சு அவங்க தான் சிஎம் பார்த்து வலியுறுத்தி இந்த ஹேமா கமிட்டியையே கொண்டு வந்தாங்க. அதனால தமிழகத்துல திரைத்துறையில இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ அவங்க கொஞ்சம் உரக்க பேசணும், வெளியில வரணும். நம்மள மாதிரி அமைப்புகள் தாராளமா அதை வந்து சப்போர்ட் பண்ணலாம். தமிழக அரசியல்ல எப்பவுமே திரையுலகம் கலந்துதான் இருக்கும், அந்த மாதிரி ஒரு வரலாறு இங்க இருக்கு. அதனால திரையுலகத்துல பெண்கள் எல்லா இடத்துலயும் பெண்கள் பாதுகாப்பா இருக்கணும். திரையுலகத்துல பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு இப்படி ஏதாவது ஒரு மெக்கானிசம் நம்ம வந்து முயற்சி பண்றது ரொம்ப தேவைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ தமிழ்நாடு அரசியல் சூழலில் பார்த்தீங்கன்னா ஆளுநர் வந்து தொடர்ந்து தமிழ் மொழி, சமஸ்கிருதம் இது போன்ற விஷயங்கள் அதிகமாக பேசிட்டு வர்றாரு. இப்போ குறிப்பாக தமிழ்நாடுடைய ஸ்டேட் சிலபஸ் அதில் வந்து தரம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சிபிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்போது ஸ்டேட் சிலபஸில் வந்து அந்தளவுக்கு தரம் இல்லை, அதனால தான் நிறைய பேர் வந்து நீட் போன்ற தேர்வுகளில் வந்து சரியாக பெர்ஃபார்ம் பண்ண முடியல, சரியாக அந்த மாணவர்கள் வந்து போய் செலக்ட் ஆகி போய் மேற்படிப்பு படிக்க முடியல அப்படின்ற மாதிரி வார்த்தை சொல்லியிருக்காரு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இவங்க ஆளக்கூடிய பல மாநிலங்கள்ல நீட் தேர்வு பட்ட பாடு நமக்கு தெரியும், எவ்வளோ கொஸ்டின் பேப்பர் வந்து லீக் ஆச்சு, எல்லாம் சேர்ந்துதான் அந்த மாதிரி வந்ததுங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம்.
இவரோட மாநிலம் பீகார் சொல்றீங்களா? ஓகே.
அதனால நீட் தேர்வு கூடாதுங்கிறது கொள்கை அளவில் நம்ம எடுக்கிறோம்னு வைங்க. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அப்பப்ப எடுக்கிற விஷயத்தை மட்டும் நம்ம ஐசோலேட் பண்ணி பார்க்க கூடாதுங்க. அதை வந்து ஒரு பெரிய சர்ச்சையாக்கணும்னு வைங்களேன். அதுல வந்து அவர் என்ன நினைக்கிறாரோ அதுல பேசிக் இஷ்யூஸ்ல இருந்து கவனத்தை திசை திருப்புவதற்கான ஒரு முயற்சி அதுல இருக்கு. அதுல அவர் வெற்றி அடைஞ்சிருவாருன்னு தான் எனக்கு படுது. நாங்க என்ன பாக்குறோம்னா, ஆளுநரை பொறுத்தவரை இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபி அரசாங்கம் ஆளுநர்களை கிட்டத்தட்ட RSS ஆட்களா தான் எல்லா இடங்கள்லையும் போடுறாங்க. அப்போ இவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் வேலையே பார்க்க விடாம முடக்குவதுங்கிறத ஒரு கடமையா போட்டு தான் அவங்கள வந்து அனுப்புறாங்க.
அதனால அந்த மாதிரி வேலையை செய்யறதுக்குன்னே ரவி வந்து இங்க அனுப்பப்பட்டிருக்காருங்கிறத நான் பாக்குறேன். கேரளாவில் ஆரிஃப் முகமது கான் அதுக்கு தான் அனுப்பப்பட்டிருக்காரு. பல இடங்கள்ல பஞ்சாப் உள்பட நம்ம தான் பாக்குறோம். அதனால பிஜேபியினுடைய RSS இந்த சிஸ்டமேட்டிக் நடவடிக்கை ஆளுநர் மூலமாக, தேர்தல் ஆணையங்கள் மூலமாக, மற்ற பல அமைப்புகள் மூலமாக இன்ஃபில்ட்ரேட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய ஜனநாயக செட்டப்பை கலைக்கிறதுங்கிறத அவங்க ஒரு பொலிட்டிக்கல் டாஸ்காக அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால அதை எதிர்க்கிறதுல இருந்து ஆரம்பிக்கணும். அதனுடைய ஒரு பகுதியாக தான் ரவி விஷயத்தை நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
ஆனா அவரே சொல்றாரு, எனக்கு வந்து தமிழ்ல பேசணும்னு ரொம்ப ஆசை, கூடிய சீக்கிரம் பேசுவேன் அப்படின்ட்டு இருக்காரு.
மோடி கூட தான் வந்து திருக்குறள் பேசிட்டு போறாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய பல விஷயங்களை செய்யறது கிடையாது. எய்ம்ஸ் வந்து இப்ப அவங்களுடைய பட்டியல்லையே, மதுரை எய்ம்ஸ் அவங்க பட்டியல்லையே இல்லை, அவங்க அஜெண்டாவிலேயே இல்லைங்கிறத பாக்குறோம். அதனால ஆளுநர்
அது எதனால நினைக்கிறீங்க? மேபி இங்க இருந்து சரியான சீட் ஆஃப் எம்பிஸ் கிடைக்கலன்றதுனால.
அதுதான், அதாவது எங்களுக்கு நீங்க வந்து உதவி செய்யல, ஓட்டு போடல, அதனால உங்களுக்கு நாங்க ஏன் பண்ணணும் அப்படி ஒரு கவர்மெண்ட் பார்க்க முடியாதுல்ல. யார் ஓட்டு போட்டா போடல நான் வச்சு பண்ண முடியும். நீங்க இருக்கிறது எல்லா மாநிலங்களுக்கும் வந்து நியாயமாக பகிர்ந்தளிக்கணும் அப்படிங்கிறது தானே.
நிச்சயமா.
அதனால இது வந்து அவங்களுக்கு மாநில உரிமைகள்ங்கிறது அறவே பிடிக்காது.
கண்டிப்பா.
அவங்களுடைய அகண்ட பாரதம் மாதிரியான அஜெண்டா பாத்தீங்கன்னா எல்லா அதிகாரமும் ஒரு இடத்துல குவிஞ்சு இருக்கணும், கான்சென்ட்ரேஷன் ஆஃப் பவர். அதனால இப்பவே பாத்தீங்கன்னா பல சட்டங்கள்ல முடிவெடுக்கிற அதிகாரம் எல்லாம் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆபீஸா தான் இருக்கும்.
ஓகே.
அது வந்து கல்வி விஷயத்துல இருந்து எல்லாமே அப்படிதான் கான்சென்ட்ரேட் ஆகியிருக்கு. அதனால அவங்க அஜெண்டா படி அவங்க நடந்துகிட்டு இருக்காங்க, அவங்க ஆட்டு வைக்கிறாங்க, இவர் வந்து ஆடுறாரு அப்படிங்கிறது தான். அதனால ரவியை நம்ம வந்து விமர்சனம் பண்ணும்போது அவர் சொல்ற பிரச்சனைகளுக்கு மட்டும் பதில் சொல்லாம நம்ம தாராளமா சொல்லலாம், அவங்க மாநிலங்கள்ல என்ன நிலைமை, தமிழகம் எந்த அளவுக்கு முன்னேற்றமாக இருக்கு கல்வித்துறையில, கல்வி தரத்துல நம்ம நிறைய சொல்ல முடியும். ஆனா அது மட்டுமே இல்லை, அந்த பொலிட்டிக்கல் மோட்டிவை நம்ம வந்து எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிறது தான் நான் சொல்றது.
ஓகே. ஆனா வந்து அதே கல்வி ரீதியா நம்ம பார்த்தோம்னா மேம், இப்போ வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் வந்து இப்போ ரீசெண்டாக ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. என்னன்னா PM Sri கல்வி திட்டம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டு வரப்படணும் அப்படின்ற மாதிரி பாஜக தரப்புலன்னு சொல்றாங்க. தமிழ்நாடு தரப்புல இருந்து அமைச்சர் சொல்றாரு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அது வந்து இன்னமும் கல்வி தரத்தை இம்ப்ரூவ் பண்ணிச்சுன்னா அது நம்மளுக்கு தான் நல்லது. ஆனா அவங்க வந்து புதிய கல்வி கொள்கையை வந்து அந்த PM Sri திட்டத்தின் மூலயமா வந்து புகுத்த நினைக்கிறாங்க, மும்மொழி கொள்கையை வந்து உள்ள கொண்டு வர நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதாவது இதுலயும் பொதுவா வந்து அவங்க முன்வைக்கிற சித்தாந்தம் ஹிந்துத்வா. அதுக்கு இன்னைக்கு இருக்கிற கான்ஸ்டியூஷன் ஒத்து வரலைன்னா அதை மாத்துவாங்க.
இல்ல, மும்மொழி கொள்கையில என்ன பிரச்சனை இருக்கு? அண்ணாமலையே சொல்றாரு, ஹிந்தி கூட நீங்க படிக்க வேணாம்.
இல்ல நான் சொல்லிடுறேன், கான்ஸ்டியூஷன் பிரச்சனைன்னா அதுல கை வைப்பாங்க, கல்விக் கொள்கை பிரச்சனைனா அதுல கை வைப்பாங்க, வரலாறு பிரச்சனைனா அதுல கை வைப்பாங்க. அதனால பிரச்சனை வந்து அந்த ஹிந்துத்துவா கொள்கையிலிருந்து வருது. அதுலதான் மாநில உரிமைகளுக்கு இடம் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
கண்டிப்பா.
கல்வி வந்து இன்னைக்கும் பொது பட்டியல்ல தான் இருக்கு. அது என்னைக்கு வந்து மத்திய அரசு பட்டியலுக்கு போச்சுங்கிறது நமக்கு தெரியல. அதனால இவங்க வந்து PM Sri ஸ்கீம்ல கொடுக்க வேண்டிய நிதியை அவங்க கொடுக்கல, புடிச்சு வச்சிருக்காங்க. அது கேட்டதுக்கு தான் நீங்க வந்து தேசிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கிட்டாதான் அப்படின்னு. தேசிய கல்விக் கொள்கையே நீங்க பாத்தீங்கன்னா கொரோனா காலத்துல மாநில அரசுகளை கலந்து பேசாம அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட ஒரு விஷயம். மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் வந்து தேசிய கல்விக் கொள்கையை பத்தி சொல்லும்போது 3 சீம்பாரு, கமர்ஷியலைசேஷன், கம்யூனலைசேஷன், சென்ட்ரலைசேஷன், இதுதான் அதனுடைய இது.
சென்ட்ரலைசேஷன்.
அதனால தமிழ்நாட்டுல சிலபஸ் வந்து நல்லா தான் இருக்கு. அதை போய் மாத்தி வந்து அன்சைன்டிஃபிக்கான விஷயங்கள், மூட நம்பிக்கைகள், ஜாதகம், ஜோசியம், அந்த மாதிரியான விஷயங்கள், புல்புல் பறவை வந்து சாவர்கரை காப்பாத்துச்சு, அந்த மாதிரியான புருடாக்களை எல்லாம் வந்து பாடத்திட்டத்துல கொண்டு வரணும்னு அவங்க முயற்சி பண்ணா அது என்ன தமிழ்நாடு தொக்கா?
ஓகே.
அதெல்லாம் கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு நம்ம சும்மா உட்காந்துருப்போமா? அதனால கல்வித்துறை அமைச்சர் எடுத்திருக்கிற ஸ்டாண்டு கரெக்டு. நிச்சயமாக அந்த மாதிரி ப்ரெஷர் போடக்கூடாது. தேசிய கல்விக் கொள்கையை நிச்சயமாக தமிழ்நாடு ரெசிஸ்ட் பண்ணோம், கேரளா ரெசிஸ்ட் பண்ணோம், நாங்க வந்து கூட நிற்போங்கிறது.
ஓகே மேம், ஆனால் வந்து இதில் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அவர் குறிப்பாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இதில் வந்து மும்மொழி கொள்கை தான் பிரச்சனை அப்படின்னா ஹிந்தி வேணாம் நமக்கு, ஆனால் மீதி உள்ள லாங்குவேஜ் ஏதோ ஒரு லாங்குவேஜ், தெலுங்கா இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், ஈவன் ஃப்ரெஞ்சாக இருக்கட்டும், ஜெர்மனாக இருக்கட்டும், ஏதோ ஒரு மொழியை வந்து நீங்கள் மூணாவதாக கற்றுக்கோங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு கிரியேட்டிவ் ஆஸ்பெக்ட் வந்து கண்டிப்பாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் வந்து இந்த மூணாவது மொழி வேணாம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க தமிழக அரசியல்வாதிகள் அப்படின்ற மாதிரி?
அதாவது தேசிய கல்விக் கொள்கையில அந்த மும்மொழியில ஒண்ணு வந்து எப்படியாவது ஹிந்தியா வரணுங்கிற ஸ்கோப்போட தான் அந்த ஃப்ரேம் ஒர்க்கே இருக்கு.
அதுதான் அவங்க விருப்பம்னு சொல்றீங்களா?
இல்ல இல்ல, அதை ஹிந்தியை கொண்டு வர்றதுக்கான ஸ்கோப்போட தான் அந்த மும்மொழிங்கிறத அவங்க வந்து வரையறுத்திருக்காங்க.
ஃப்ரேம் ஒர்க்
இவர் சொல்ற மாதிரி ஹிந்தி வேணா நீங்க எதையாவது படிங்கிற சென்ஸ் வந்து அதுல இல்லை. அவர் தேசிய கல்விக் கொள்கையை படிச்சுட்டு பேசட்டும். இப்ப நம்மளை சமாதானப்படுத்துறதுக்காக பேசுறாரு. இது வந்து நீண்ட காலமாக
இப்போ ஏதோ படிக்க போயிருக்காரு கோர்ஸ்
<laughs> சர்வதேச அரசியல்.
அரசியல்.
அதுதான், நீங்க எங்க போய் படிச்சா என்ன, இங்க நீங்க அதே மதவெறி அரசியல் தான், அதே மூட நம்பிக்கை உள்ளிட்ட அரசியல் தான், அதே கரப்ட் அரசியல் தான், எல்லாம் அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க போய் படிச்சுட்டு வந்து என்ன புதுசா பண்ண போறீங்கன்னு தெரியல. அதனால நீங்க வந்து மொழியை பொறுத்த வரைக்கும் அவங்க சொல்றது என்ன, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம், இதெல்லாம் ஆரம்பத்துல இருந்து சொல்றாங்க. அதனால அவங்க ஏதோ ஏதோ ஒண்ணு சொல்றாங்க, இங்க ஏதோ ஒண்ணு செய்யறாங்க. இல்ல, அந்த சொல்றதுக்கு தகுந்த மாதிரி இங்க செய்யறாங்க. அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, இவங்கெல்லாம் பேசுற விஷயத்த அப்பப்ப உதிர்க்கிற முத்துக்களை ரெண்டு வரியை மட்டும் நம்ம வந்து ஐசோலேட் பண்ணி பார்த்தோம்னு சொன்னா அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதுக்குள்ள நின்னுடுவோம். ஆனா எங்க இருந்து, எந்த சோர்ஸ்ல இருந்து அது வருது, எந்த அஜெண்டாவில இருந்து வருதுன்னு பார்த்தாதான் அவங்க பண்ற அக்கிரமம் நமக்கு புரியும்.
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய தோழர் வாசுகி அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம்.